வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தாலி பிரித்து கோர்க்கும் ஃபங்க்ஷனுக்கு நம்ம கலந்துக்க கூடாது, நம்ம தமிழை ஏமாற்றிக்கிட்டு சமித்தால கூட்டிக்கிட்டு நம்ம ஃபாரின்க்கு கிளம்பிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சு போட்ட நம்ம சிபிக்கு வந்து செமையாக ஆப்பு வைக்கிறாங்க தமிழ். நம்ம தமிழ் வந்து நீங்கள் என்ன வரலையா சார், எல்லாருமே மொத்த குடும்பமும் வந்து தாலி பிரித்து கோக்க ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு, நீங்கள் ஏன் கோயிலுக்கு வரமாட்டீங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. நான் வரமாட்டேன், எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு சமீத்தால ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சிபி ஃபாரின் வந்து போகிறாங்க. நம்ம இந்த விஷயத்தை அறிஞ்சு நம்ம தமிழம் வந்து பின்னாடி போய் பார்க்குறாங்க. எந்த பாருங்க, நீங்கள் இப்போ வெளிநாடு போகக்கூடாது, இது ஜனகம்மாவை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு சமம். என்ன ஜனகம்மாவை ஏமாத்ததா, நீ என் வாழ்க்கையில் செய்த துரோகத்துக்கு இதுதான் உனக்கு நான் கொடுக்க போகிற தண்டனை, நான் உன் கூட வரப்போகிறதில்ல அப்படின்னு வந்து நம்ம தமிழ்கிட்ட அதிரடியாக சிவி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம தமிழ் வந்து எல்லார் முன்னாடியும் எதுக்காக இப்போ வெளிநாட்டுக்கு போனோம், வந்து நான் வந்து என் கழுத்தில் இருக்க தாலி கூட என்னை வந்து காயலை, அப்படி இருக்க நேரம் நீங்கள் என்னை விட்டுட்டு இப்போது கிளி போல் ஒரு பொண்டாட்டி இருக்க நேரம் குரங்கு போல் இவ கூட போகணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதே நேரம் இது நம்ம தமிழுக்கு ஆதரவாக அங்கே உள்ளவங்க எல்லாம் களம் இறங்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வெளிநாடு போக முடியாது, உங்கள் பாஸ்போர்ட்டு பிளாக் ஆகி இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிகாரிகள் சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் ரிட்டர்ன் அடித்து வராங்க. நம்ம ஜனகமா இப்போ நீ வந்து கோயிலுக்கு வரணும், தாலி பிரித்து கோக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து சிவிகை ஆர்டர் போகிறாங்க. அங்கே வந்து தாலியை அப்படியே வேண்டா வெறுப்பாக தூக்கி எறிகிறாங்க. அது சாமியோட அருளாட்டு நம்ம தமிழோட கழுத்தில் போய் விழுது. அதோட நம்ம ஜனகமா இதுதான் சாமி போட்ட முடிச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சம்யுக்தா வயத்தெரிச்சலோட இருக்காங்க. சிபிக்கு கூட ஆச்சரியம், நம்ம குத்து மதிப்பாக சும்மா தூக்கி போட்டு தாலி எப்படி வந்து தமிழோட கழுத்தில் போய் விழுந்து ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம தமிழ் வந்து சிபியை வந்து கூப்பிடாங்க. எல்லாரும் ரெடியாகவே வந்து கிளம்பி வெளியே நிற்கிறோம், நீங்கள் ஏன் சார் என்ன வரல, புறப்படுங்க சார், நம்ம தாலி பறிச்சு கோக்க ஃபங்க்ஷன் நம்மளுக்கு வந்து ஜனகமாக வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன்னு நீங்கள் எதிர்பார்க்குறியா, நான் வரப்போகிறது இல்லை போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல துரத்துறாங்க. ஏதோ ஒரு பிளானை நம்ம சம்யுக்தா கூட சேர்ந்து சிபி சார் போட்டிருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது, அதை நடத்த விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து முடிவெடுக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம சிபி வந்து அப்படியே லக்கேஜை தூக்கிட்டு வந்து காரில் கிளம்புறாங்க. தமிழ் வந்து எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு நான் வாரேன் ஜனகம்மா, இங்கே நான் சிபி சார் கூட வாரேன் அப்படின்னு வந்து சிபியை கூட்டிகிட்டு போகலான்னு காவல் இருந்த நம்ம தமிழுக்கு வந்து ஒரு செருப்படி கொடுத்ததுக்குனாங்க நம்ம சிபி வந்து சம்யுக்தாளுக்கு கையை பிடிச்சிக்கிட்டு நீ வா சம்யுக்தா, நம்ம ரெண்டு பேரும் பழையபடி ஃபாரின்க்கு போயிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரெண்டு பேருமே லக்கேஜை தூக்கிக்கிட்டு ஒரு காரில் வச்சுட்டு பெட்டி கட்டிட்டு போகிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி நம்ம தமிழ் போகிறாங்க. அப்போ தான் ஏர்போர்ட்டில் வச்சு என்ன என்ன நீங்கள் வந்து போகக்கூடாது, நீங்கள் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்க அப்படின்னு இருக்க நேரம் இவ கூட எதுக்காக நீங்கள் இப்போ போகணும், கிளி போல பொண்டாட்டி இருக்க நேரம் குரங்கு கணங்க இவ உங்கள் கூட என்னத்துக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே சுமையாக வந்து சிபி கோவப்படுறாங்க. பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்து நம்ம தமிழ்கிட்ட சிபிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இந்த அந்த பொண்ணுக்கு கழுத்தில் கட்டியிருக்க தாலியோட ஈரங்கூட என்ன குறையலை, அப்படி இருக்க நேரம் நீ கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு இவளை கூட்டிக்கிட்டு நீ போறேன்னு நினைக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்லை, நீனும் வந்து இந்த நாட்டில் உள்ளவன் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட தமிழுக்கு ஒரு கூட்டமே வந்துட்டு தமிழ் வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து நியாயம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் அங்கே உள்ள அதிகாரிங்க நீங்கள் ஃபாரின் போக முடியாது, உங்கள் பாஸ்போர்ட் வந்து பிளாங்காகவே இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி வாரி போடுறது மாதிரி சொல்கிறாங்க. இதில் அதிர்ச்சி அடைந்த நம்ம சிவி, இவ வந்து நம்மளை எப்போவுமே இருக்க விட மாட்டா, ஆனால் என்ன ஆனாலும் சரி நான் என்னை வந்து என் திட்டத்தை முறியடிச்சு இவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டவ தானே, இவளை கண்டிப்பாக நான் வந்து இவளை கூட சேர்ந்து இருக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. என்ன பேபி நம்ம இப்போ வெளிநாட்டுக்கு போய் நிம்மதியாக வாழலான்னு போனால் இப்படி ஆயிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ பயப்படாத ஷாம், எப்படினாலும் நான் உனக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணணும், இனியும் நான் உன்னை தான் நேசிப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சமயத்தாளுக கையை பிடிச்சிட்டு நம்ம தமிழ் வந்து சிபி வந்து இருக்காங்க. அதே கணம் நம்ம தமிழுக்கு கடுப்பாகுது. ரிட்டன் வராங்க. ஜனகம்மா வந்து சிபிக்கு வந்து கால் பண்ணுறாங்க, என்னடா எங்கே போயிட்ட, உனக்கு தாலி பிரிச்சு கோகும் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, உன்னை கூட்டிகிட்டு வரேன்னு போனால் தமிழையும் காணலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவள் எப்படி அங்கே வருவா, அவள் வரமாட்டா, அவள் என் கூட தான் இங்கே நிற்கிறா, அப்போ எங்கடா நிற்கிறிய, எங்கே ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் 10 நிமிஷத்தில் அந்த கோயிலில் நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ சரி வா அப்படின்னு வந்து நீ எந்த திட்டம் போட்டு இங்கேருந்து இப்போ சமிதால கூட்டிகிட்டு போனாலும் வந்து நம்ம தமிழ் வந்து கண்டிப்பாக ரிட்டன் கூட்டிகிட்டு வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, நீ இப்போ இங்கேருந்து சம்யுக்தா கூட போன்னு நினச்சவன் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. எப்படியாவது உனக்கு இன்னைக்கு தாலி பிரித்து போக ஃபங்க்ஷன் கடவுள் அருளாலும் நடக்கணும், நடத்தி வைப்பா இந்த ஜனகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகாமா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே கணம் கோயிலில் வந்து நம்ம சபிதாவும் சிபியும் வந்து சேர்ந்துறாங்கன்னு சொல்லலாம். உடனே வந்து தாலி பிரித்த கோக்க ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. தாலியும் என்ன இருக்குது, மாப்பிள்ளை பிரித்து கோக்க வேண்டியதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாப்பிள்ளை தமிழ் கழுத்தில் கெட்டுட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. நம்ம சிபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இந்த கல்யாணமே பிராடு பித்தலாட்டம்னு சொல்கிறேன், அதுக்கு பிறகு எதுக்காக இந்த தாலி, இது அவ கழுத்தில் நான் தாலி கட்ட போகிறதே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சுக்கிட்டு நேராக நம்ம சிபி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த தாலியை அப்படியே தூக்கி தூர போடுறாங்க. தூர போட்ட சாக்கில் நம்ம சிபி வீசின தாலி நம்ம தமிழ் கழுத்தில் விழுந்துட்டு இதை வந்து கொஞ்சமே எதிர்பார்க்காத சிபி அப்படியே ஆடி போகிறாங்க. தமிழ் அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க. அதே கணம் நம்ம ஜனகமா சந்தோஷத்தில் அச்சதையை தூவுறாங்கங்க. தாலி பிரித்து கோக்கும் ஃபங்க்ஷனும் சந்தோஷமாக நடக்குது. எதேச்சையாக நம்ம தூர போட்டால் கூட அவள் கழுத்தில் போய் விழுந்து என்ன ஏன் இப்படி இருக்குது, நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலும் நம்ம தமிழுக்கு ஆதரவாட்டே இருக்க, நம்ம திட்ட சொதப்பிடுச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து சிபி கோவப்படுறாரு. இந்த சைடு பார்த்தா நம்ம சமீதாவுக்கு ச்சே எப்படியாவது வந்து சிபியை மயக்கி நம்ம எப்படியாவது வெளிநாட்டில் போயாவது செட்டில் ஆயிடலாம், நம்ம சிபி கூட வந்து சேர்ந்து வாழ்ந்துடலான்னு பார்த்தா எல்லாத்துலேயும் இந்த தமிழ் வந்து சிபியை வந்து எப்போ அவள் கண்ட்ரோலுக்குள்ளே அவள் கைக்குள்ளே வச்சிருக்காள், இனி என்ன பண்ண, எப்படி இவிய கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு நம்ம சிபியை ஆட்டையை போட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சமிதாளுக்கு அப்படியே வந்து கோவம் கோவமாக வருதுன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ஜனகாமா தமிழ் நீ வந்து நினச்சதை சாதிச்ச, இப்போ வந்து சிவி வந்து தமிழை சமிதாளை கூட்டிக்கிட்டு இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகலான்னு இருந்தாலும் நீ அவனை இங்கே மீட்டு கூட்டிகிட்டு வந்தா பார்த்தியா, இங்கே தான் தமிழ் நீ இருக்கா, நிச்சயமாக நீ அந்த சிபியை சேர்ந்து நல்லா வாழுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவன் சும்மா வீசி எறிந்த தாலி கூட உன் கழுத்தில் வந்து கரெக்டாக விழுவுனா கடவுள் போட்ட முடிச்சு இதுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகாமா வந்து சொல்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம தமிழ் ஆமாம்மா எல்லாத்துலேயும் வந்து கடவுள் நம்ம கூட இருக்காரு, நம்ம வந்து நேர்மையாக போனால் எப்போவுமே நல்லது தான் நடக்கும். அதே நேரம் சமிதா மாதிரி குறுக்கு புத்தி இருந்தால் நம்ம செய்யக்கூடிய செயலும் வந்து தவறாக தான் போவோம். ஆனால் நம்ம நல்லது செய்தனால நல்லது தான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம ஜனகாமா வந்து தமிழோட கையை பிடிச்சி வாழ்த்துக்கள் தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க.